ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம மறுபடியும் வெயிட் லாஸ் ட்ரிங்க் ஆரம்பித்தாச்சு. நம்ம சங்குப்பூ, இஞ்சி, கொஞ்சோண்டு பனங்கற்கண்டு போட்டு நல்லா கொதிக்க வச்சு ஆற வச்சுருக்குறோம். இப்போ நம்ம அது கூட தேவையானதை சேர்த்து குடிச்சிடலாம். இப்போ நம்ம சங்குப்பூ, இஞ்சி, கொஞ்சோண்டு பனங்கற்கண்டு, கொஞ்சம் புதினா போட்டு நம்ம நல்லா கொதிக்க வச்சு எடுத்து ஆற வச்சு வச்சுருக்குறோம். இதில் நம்ம ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து ரெண்டு ஸ்பூன் சப்ஜா விதையும் நம்ம ஒரு ஆஃப் லெமன், அரை அரை ஒரு லெமனில் பாதி கட் பண்ண லெமனும் இப்போ நம்ம இதை குடிச்சிடலாம். இதை குடிச்சிட்டு ஒரு கால் மணி நேரம் அரை மணி நேரம் சாப்பிடாதீங்க. அப்புறமேட்டு நீங்கள் லைட்டாக டிஃபன் எடுத்துக்கலாம். Okay, bye.